கம்பீரன்ட்ட தான் கொண்டு நம்ம பல விஷயங்கள் பேசுகிறோம். நேற்று கூட நம்ம பார்த்தோம், கல்லூரிக்குள்ள சில இவரும் குற்றச்சாட்டுகள் வைத்தார், போதை போன்ற விஷயங்கள், அதை தாண்டி வன்முறை, கத்தியே உள்ளே எடுத்துட்டு வராங்க, அதுவும் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் வெட்டு குத்துன்ற செய்திகளையும் நம்ம படிக்கிறோம். அவரும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது சார், நல்ல விஷயங்கள். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. கவர்மெண்டால புது விஷயங்களை கொண்டு வர முடியும், அதிகாரிகள் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்பொழுது கடை கோடியில் போய் சேருதான்ற ஒரு சின்ன கேள்விக்குறியும் இருக்குது அப்படின்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாரு. ஒட்டு மொத்தமாக நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அதாவது கல்வியில் உயர்ந்து விட்டதா, நம்ம அவர் சொல்லக்கூடிய அதில் எது உண்மை, நம்ம எதை வந்து அதை ஃபார் சைட்டடாக பார்க்குறோம்?
அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள், வந்து சாதாரண உடல் உழைப்பு தொழிலாளர்களினுடைய வீட்டு குழந்தைகள் தான் அதிகமான பேர் படிக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் வந்து அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படாமல், இப்போ வந்து ஒருத்தர் வந்து சித்தாள் வேலைக்கு போகிறாங்க, காலையில் எழுந்திரிச்சு ஒரு நடவு வேலைக்கு வந்து கூலி வேலைக்கு விவசாய கூலியாக போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அந்த குழந்தை பட்டினியாக இருக்கும், அது பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்கு பசி ஒரு பெரிய தடையாக இருக்கும், அவங்களுக்கு வந்து பஸ் ஏறி போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால ஒரு இலவச பஸ் பாஸு, ஒரு காலை உணவு திட்டம், அந்த ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா வந்து நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தில் ஒரு 1000 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுக்கு ரொம்ப விளிம்பு நிலை மனிதர்களுக்கு, இது வந்து வசதியா வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து குழந்தைய படிக்க வைக்கிறவங்களுக்கு இல்லை, வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அல்ல, இது ரொம்ப விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு திட்டம்.
நானும் ஒரு 1000 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு அரசு.
இது ஏன் 2021 மே ஜூன்ல தெரியலன்னு நான் கேட்கிறேன். ஏன் 25 செப்டம்பர்ல தெரியுதுன்னு நான்
இல்லைங்க, இது திடீர்னுலாம் தொடங்கலைங்க, திட்டம் ரொம்ப நாளா இருக்கு.
ரைட்.
நான் காலை
அது எங்க இருக்கு?
இப்ப கேள்வி என்னன்னா,
இருங்க, நேற்று தான் தொடங்கின மாதிரி நேற்று தொடங்கல அது.
விழால எங்க இருக்குது? ஆமா, ஓராண்டு தான் ஆகுது, ஓராண்டு தான் ஆகுது.
கேள்வி என்னன்னா, ஏழை எளியவர்களுக்கான ஒரு ஊன்றுகோலா இந்த அரசு பள்ளி இருக்குன்னா ஸ்ரீதர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அப்ப அது அதிகப்படுத்திருக்குமா, இருக்கிறத நீங்க குறைக்கிறீங்களா? 1290 பள்ளிகள் சமீபத்தில் மூடப்பட்டிருக்கு, காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நீங்க வைக்கிறாரு.
இல்ல, மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து சில இடங்கள்ல குறைகிற இடங்கள்ல 30க்கும் குறைவான மாணவர்கள் பல பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்ப நீங்க வசதி வாய்ப்புள்ளவர்கள் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு போயிடுறாங்க. ஆங்கில வழி கல்வியை பெற வேண்டும், உயர்கல்வி பெற வேணும்.
ம்
இப்ப நீங்க நீட் தேர்வுலாம் எழுதணும் அப்படின்னா சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் படிச்சாதான் அதை எழுத முடியும். அப்படி அது மாதிரி திட்டமிட்டு சில குழந்தைகளை வந்து வளர்க்கிறவங்க என்ன செய்வாங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க மாட்டாங்க.
7.5.
இது வந்து சாய்ஸ் மக்களுக்கு வந்து தேவைப்படுது. இது நம்ம பேசுவது என்னன்னா அந்த கேட்டகரி ஆட்களுக்கு அல்ல.
ம்
அதாவது அரசு பள்ளிக்கூடத்தினுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம்
இப்போது இருக்கக்கூடிய கட்டமைப்பே போதுமானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அந்த கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும்.
ம்
அது ஒரு தொலைநோக்கு திட்டமாக ஒரு படிநிலையில செய்யப்பட வேண்டும், செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து குறை சொல்வது அல்ல. இந்த திட்டங்கள்ல என்ன குறைபாடு இருக்கிறது, இதை வந்து ஒரு அரசு வந்து விளம்பரப்படுத்துவதில் என்ன தவறு இருக்கிறது? அது கல்லூரி விழாக்களுக்குள்ள போய் சினிமா நடிகர்கள் பேசுறாங்களா இல்லையா? எத்தனையோ விழாக்கள்ல வந்து நம்ம பார்க்கிறோம். கல்லூரியினுடைய சிறப்பு ஆண்டு விழாக்கள்ல இருந்து திடீர்னு ஒரு திரைப்பட நடிகரை கூட்டு போய் பேசுறாங்க. அப்ப எதுக்காக அதை செய்யறாங்கன்னா அந்த கல்வி நிறுவனம் வந்து புகழ் பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க. அந்த மாதிரி ஒரு அரசு திட்டம் மக்கள் மன்றத்தில் போய் சேர்வதற்காக திரைப்படம் இப்ப மிஸ்கினை பார்த்துட்டு அந்த தியாகராஜா குமாரராஜா எல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்குமே அவரெல்லாம் வந்து அதனால எல்லாம் பெருசா பரவிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிவகார்த்திகேயன் வந்தது ஒரு உறுத்தலா இருக்கும் போல தெரியுது. அது வேற.
ம்
நீங்க நடிகர்களை வைத்து அரசியலே செய்கிற போது ஒரு கல்வி திட்டம் குறித்து பேசுவதற்கு போலியோ மருந்து, சொட்டு மருந்து கொடுக்கறதுல இருந்து எல்லாத்துக்குமே நம்ம நடிகர்களை தானே பயன்படுத்தி இருக்கோம். இது புதுசு கிடையாது. எல்லா அரசு திட்டங்களுக்குமே புதிய இந்தியா பிறந்து விட்டதுன்னு ஒரு நடிகர் சொன்னாரு பண மதிப்பு நீக்கத்துல. அன்னைக்கே அவர் பேசினாருன்னு யாராவது கேட்டீங்களா? ஒரு நடிகர் எப்படி பேசலாம்? நாங்கெல்லாம் கியூல நின்று வரிசையில நின்று செத்துக்கிட்டு இருந்தோம்.
அவர் அரசு விழாக்கு விருந்தினரா, சிறப்பு விருந்தினரா அழைக்கலையே சார். அவர் அவருடைய கருத்தை அவர் தனி இடத்துல இருந்து சொல்றாரு. இது அரசு மேடையில ஒரு நடிகரை வைத்து பேசுறது தானே கேள்வி.
இல்ல, அரசு விழாவுல அவங்க ஒரு மாணவ மாணவியர்களை வந்து பாராட்டுகிற விதங்கள்ல
சார் ஒரு சின்ன
ஒரு நிமிஷம், அவர் முடிச்சுட்டா நான் வரேன்.
இதுல என்ன குற்றம் இருக்க முடியும்? இதுல என்ன தவறு இருக்கு?
சும்மா குறுக்கீடு சார்.
இல்லை அதாவது அரசு விழாவில் நடிகர்கள் மட்டும் இல்லை, அந்த செட்டிங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து அரசு விழா மாதிரியே இல்லை, அது ஒரு சினிமா துறைக்கான செட்டிங்கு, மியூசிக் போட்டு மாணவர்களை வந்து அவங்கள வழி கெடுக்க செய்யக்கூடிய நிகழ்ச்சியாக தான் அது இருந்தது
Right right
இப்ப கல்லூரி ஆண்டு விழாக்களுக்கெல்லாம் போயிருக்கலாம், பள்ளிக்கூட விழாக்களுக்கு நீங்க போனது இல்லையா?
சார். அது கல்லூரி ஆண்டு விழாவெல்லாம் அது
அங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க குழந்தைங்க,
கல்லூரி வேற, பள்ளி
right
பல
வேற.
தனி, ஒரு கல்லூரி
வேஷங்கள் போட்டு வர்றாங்க,
கல்லூரி வேற, பள்ளி வேற
தனி சார்.
அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
சார்.
அதற்கும் அரசு விழாவுக்கு சம்பந்தப்படுத்தாதீங்க சார்.
பள்ளின்றது சின்ன பிள்ளைகள்.
right.
இல்லைங்க, இப்ப அரசு விழா எப்படி நடத்தணும்
கல்லூரி விழாவை ஒரு
Sir, நான்
ஏதாவது இலக்கணம் இருக்கா?
சிஎம்
இந்த கேள்வி உள்ள வச்சிடுறேன்.
இல்ல நான் கேட்கிறேன், அரசு விழா இல்ல நான் கேட்கிறேன் ஏங்க, அரசு விழாவுல கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, கலை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது ஏதாவது சட்டம் இருக்கிறதா?
நீங்க பத்திரிகையாளர்ன்றதுனால உங்ககிட்ட கேள்வி வைக்கிறேன். நம்ம விழாவை தாண்டி போவோம். ரைட் சரி, நம்ம அதை தாண்டி போவோம். நான் அந்த விழா நிகழ்வை தாண்டி ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க பத்திரிகையாளர் பார்வையினால உங்ககிட்ட வைக்கிறேன்.
கலை நிகழ்ச்சிகள் எங்க நடத்தணுங்கிறதா முக்கியம்.
ரைட், இன்னைக்கு இது
ஏன் நடத்தலாங்க?
பள்ளி மாணவர்களை வைத்துக் கொண்டு நடத்துறதுங்கிறது வழிகேடு.
ரைட் சார், இன்னைக்கு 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 கற்பித்தல்.
நீங்க தான் சொல்றீங்களா?
வழிகேடு கிடையாது, வழிகேடு கிடையாது.
ரைட், நன்றி நன்றி ஜவஹர் அலி. கற்பித்தல்ல சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா, போன முறை இறுதி தேர்வு பார்க்குறோம். பள்ளி தேர்வு இறுதி தேர்வுல கிட்டத்தட்ட ஒரு 90,000 மாணவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தேர்வு எழுத வரல. தமிழ் டிஎன்பிஎஸ்சி எழுதிய, தமிழ்ல டிஎன்பிஎஸ்சி எழுதின பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியல. இதையும் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த தமிழ் வழி கல்வின்னு சொன்னாலும் கற்பிக்கப்பட்டாலும் பேர் எழுதத்தில் 5ஆம் வகுப்பு மாணவன் 3ஆம் வகுப்பு புத்தகத்தை படிக்க இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது, இல்லை சார் நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம், முதல்ல வந்துட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தை வைக்கப்படுகிறது. அது ஒரு பத்திரிகையாளராக உங்கள் பார்வை என்ன?
எங்க அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் தேர்ச்சி வந்து +2 வர்ற ரிசல்ட்டு, மற்ற 10th result எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் சாதனை செய்யக்கூடிய மாணவர்களை நம்ம பார்க்கிறோம். எல்லா பள்ளிக்கூடத்திலையும் எல்லா மாணவர்களுமே கற்றலில் வந்து ரொம்ப திறன் மிக்கவர்களாக இருப்பார்கள் என்று நம்ம கருத முடியாது. ஒரு சிலருக்கு அந்த பின்னடைவு இருக்கும், கற்றல் குறைபாடு இருக்கிற குழந்தைகள் இருப்பாங்க. அதை வந்து நீங்க வந்து எல்லா தனி மனித தவறுகளையெல்லாம் ஒரு அரசின் தவறு அப்படிங்கிற இடத்துல கொண்டு நகர்த்தக்கூடாது.
90,000 பேர் தேர்வு எழுதலை அப்படின்ற வாதத்தை எப்படி பார்க்குறது சார்?
எப்படி
90,000 பேர் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தேர்வு எழுதவே வரல இறுதி தேர்வு அப்படின்னா.
இல்லைங்க, அவர்களுக்கான சிறப்பு பயிற்சி கொடுக்கணும். இப்ப இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் அதாங்க ஏங்க, தாய்மொழி கல்வியவே பல பேர் புறக்கணிக்கிறாங்க.
தாய்மொழி தமிழ்ல 50,000 பேர் எழுத வரல. தாய்மொழி தமிழ்ல 50,000 பேர் தேர்வு எழுத வரல.
புள்ள இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து அதுதான் உத்தியோகம் பார்ப்பதற்கான மொழி, அரசு அலுவலர்கள் ஆவதற்கான மொழி, அதிகாரத்தின் மொழியை ஆங்கிலத்தை பார்க்கிறான்.
நம்ம ஸ்கூல்ல நம்ம சென்னை நீங்க அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
இங்கிலீஷ் படிக்க தெரியலன்னா அவன் படிக்காதவன் நினைக்கிறான். பொதுமக்கள்லாம் எல்லாருமே தன்னுடைய குழந்தை வந்து ஆங்கிலம் பேசணும்னு
ம்
அந்த மனநிலையை மாற்ற வேண்டியது யாரோட பொறுப்புன்னு நான் கேட்கிறேன்.
நினைக்கிறான். இருங்க இருங்க, அது ஒரு தனி பிரச்சனை.
தமிழுக்காக நம்ம கட்டுமரம் இதைத்தான் சொல்றேன்.
அது மொழி சார். நான் என்ன கேட்கிறேன்னா,
ஆட்கொட பொறுப்பா இல்லையா நான் கேட்கிறேன்.
ரைட்.
இல்ல, உயர்கல்வி என்பது முழுக்க முழுக்க நீங்க டிகிரி படிக்கிறீங்க, எல்லாமே வந்து ஆங்கில வழியில இருக்கிறது. உயர்கல்வி எல்லாமே பொறியியலா இருக்கட்டும், நீங்க டாக்டருக்கு படிக்க எல்லாமே ஆங்கில வழியில இருக்குங்கிறதுனால உயர்கல்வி பெறுவதற்கு தொடக்கத்திலிருந்தே பயிற்சி பெற வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோள் வந்து பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது.
ஆனா அரசு பள்ளிகள்ல, குறிப்பாக நம்ம அரசு பள்ளிகள்ல ஆங்கிலமும் கற்பிக்கப்படுகிறது இல்லையா?
ஆமாங்க, அது பெற்றோர்களுடைய தேவை கருதி அதையும் செய்யறாங்கப்பா.
ஆமா. அப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது அப்ப அந்த இடத்துல தான் அந்த ஒரு இது பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்லைங்க, அது பிரச்சனை கிடையாதுங்க. பெற்றோர்கள் விருப்பம் வந்து பணம் கட்டி படிக்க முடியாத பெற்றோர்களுக்கு அந்த குழந்தைகளும் ஆங்கில வழி கல்வியை விரும்பினால் அந்த சாய்ஸை வந்து அரசே வந்து மேற்கொள்ளலாம், தப்பு கிடையாது. அப்படிங்கிற அடிப்படையில் நீ உங்களுடைய விருப்பம், நீங்க tamil வழியில கற்றுக்கொள்கிறீர்களா ஆங்கில வழியில கற்றுக்கொள்கிறீர்களா என்பதற்கான வாய்ப்பை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் கல்வி கட்டணங்கிற பேர்ல பெரிய அளவுல வந்து வசூல் செய்யறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. பெற்றோர்களால மிடில் கிளாஸ்னால கட்ட முடியல, பணம் கட்ட முடியலங்கிறதுக்காக அவங்களுக்கு ஆங்கில வழி கல்வி தேவைப்படுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார்கள்.
நான் ஒரு கேள்வி, ஒரு சின்ன கேள்வியோட முடிச்சிடுறேன் உங்களுக்கு. அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், அதற்கான சொல்யூஷன் இன்னி வரைக்கும் இல்லை. அது பெரிய போராட்டமா இருக்கு. பல பள்ளிகளில் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்க ஆசிரியர்கள் இல்லை, போராட்டம் தொடர்வது பல இடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, உயர்கல்விக்கே வரும் பல்கலைக்கழகங்கள் 20 பல்கலைக்கழகங்கள் வச்சுக்கோ, 12 10 பல்கலைக்கழகங்களுக்கு வைஸ் சான்சலர் கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து மாத சம்பளம் கொடுப்பதற்கு அது 1000 சிக்கல்கள் சொன்னாலும், வந்து கவர்னர் செய்யக்கூடிய பிரச்சனை பலது சொன்னாலும், இந்த அரசு அதையெல்லாம் முன்னேற்பாடாக அதை ஹேண்டில் பண்ண தவறுச்சுன்ற குற்றச்சாட்டும் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. ஆக இது எல்லாமே பக் ஸ்டாப்ஸ் இந்த கவர்மெண்ட் தான் நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்ல, அதாவது பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டம், ஆசிரியர்களுடைய பணி நியமனங்கள்ல இன்னும் வந்து நிரப்பப்படாத இடங்கள், இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நிதி பற்றாக்குறை எங்களிடத்துல இருக்கிறது, எங்களுக்கு வந்து போதிய கல்வி நிதியை வந்து மத்திய அரசு விடுவிக்க மறுக்கிறது, எங்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்கிறது, அதனால எங்களால் இதை தீர்க்க முடிவதில் ஒரு கால அவகாசம் எங்களுக்கு தேவைப்படுகிறது என்று அரசு தரப்புல சொல்லப்படுகிறது. ஆனால் நீங்க கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய சம்பளத்தை மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளமாக மாற்றியது கடந்த காலத்துல கலைஞர் தான் மாற்றினார். நீங்க எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வாத்தியாரு, இருங்க இருங்க சொல்லி முடிக்கிறேன்.
ரைட்டு. ம் வரேன் சார், உங்ககிட்ட வரேன்.
எங்க அப்பா ஆசிரியர், நான்
தவறான விஷயமா சொல்றாரு.
ஒரு நிமிஷம்.
ஆசிரியர் குடும்பத்தை சேர்ந்தவன். என் குடும்பத்துல என் அக்கா இன்னும் டீச்சரா ஹெட் மாஸ்டரா இருக்கிறாங்க.
ரைட்டு
நான் வந்து ஆசிரியர்.
ஆனா திமுக சார்ந்து பேசும்போது எப்படி இங்க உண்மையை பேசுவீங்க?
இருங்க இருங்க, திமுக சார்பில் வரலாறு சொல்லும் போது நீங்க திமுக சார்புங்கிறீங்க.
சார், முடிச்சிட்டோம். ஜவஹர்லால் அவர் முடிச்சிட்டோம்.
இருங்க,
ஒரு நிமிஷம் இருங்க.
வர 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 அவர் ஒரு சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா.
ஆசிரியர்கள் போராட்டம் நடந்த போது வாத்தியார் ஆட்சியில வாத்தியார்கள்லாம் சிறையில என்று கோஷம் போட்டார்கள்.
ரைட் ரைட் ரைட்
அதை கலைஞர் மாற்றி தந்தாரு. அந்த அரசு இன்றைக்கு ஆசிரியர்களை வந்து பாராமுகமா இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரைட், நான் வேண்டிக்கிறேன்.
அந்த அவர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரமாக்கப்படணும்னா அவர்களுக்கான உரிமைகள் நிலைநாட்டப்படணும் தான் என்னுடைய கருத்து.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். நான் ஜவஹர்லால் கிட்ட வரேன் சார்.
அதுக்காக கலைஞர் செஞ்சாருங்கிறத சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது என்கிட்ட.
ஜவஹர்லால் ரொம்ப சுருக்கமா.
அது வரலாற்று குறிப்பு, நான் அதை சொல்லுவேன்.
நீங்க ராஜகம்பீரன் சார், நான் வரேன் சார்.
சரி சார்.
ராஜகம்பீரன் சார் போயிட்டு நான்
இல்ல,
ஓ
இறுதி கருத்து வாங்கிக்கிறேன்.
அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து தரம் உயர்த்தப்படுகிறது.
ராஜகம்பீரன் சார். ம்
சில குறைகள் இருந்தாலும் அது தீர்க்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுகிறது. பல இடங்கள்ல நான் நேரடியாக பார்த்துருக்கேன், கள ஆய்வாகவே நான் பார்த்துருக்கேன்.
ம்
இவர் சொல்ற மாதிரி காம்பவுண்டு சுவர் கிடையாது, அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பல இடங்கள்ல அதெல்லாம் உருவாக்குறாங்க.
பல இடங்கள்ல
அரசு செய்ய தவறுகிற இடங்கள்ல அந்த ஊர் மக்களே வசூல் செய்து கூட சில எல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. சில பேர் குடிநீர் தொட்டி கட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி கழிப்பறை கட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் அது நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதனால குழந்தைகளுடைய கல்வியில வந்து யாருமே வந்து அந்த பாரபட்சம் காட்டி தனியார் தான் சிறந்ததுன்னு அந்த சந்தடி சாக்கில் வந்து தனியார் மையத்துக்கு ஆதரவான ஒரு கருத்தை வந்து இந்த மாதிரி நேரங்களில்
இல்ல, அவர் என்ன சொல்றாரு? நீங்க
நான் எங்க சொல்றேன், நான் எங்க சொல்றேன், நீங்க சொல்லிக்கிறீங்க.
சொல்லக்கூடாது. இல்லை இல்லை, அதாவது அரசு அரசு வந்து மருத்துவமனை வந்து மோசமா இருக்கு,
தனியார் எல்லாம் மூடிடுதான்னு ஐயா கேக்குறாங்க.
ம்
அரசு சம்பந்தப்பட்டதெல்லாம் மோசமா இருக்கு என்று சொல்வதன் வழியாக வந்து கல்வி கொள்ளையர்கள், அந்த மாதிரியான மாஃபியாக்கள் அவங்கள வந்து நியாயப்படுத்துகிற ஒரு செயல்பாடாக இது மாறிவிடக்கூடாது.
ம் ம்
அரசு பள்ளிக்கூடங்கள் கூடுதல் தரம் உயர்த்தப்பட வேண்டும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அரசு பள்ளிகள் ஒழுங்காதான் நாங்க ஏன் சார் தனியார் பக்கமே போறோம், வேண்டாமே, அது இல்லவே இல்லை அப்படின்ற வாதம் இருக்கு.
இல்ல அப்படி இல்லைங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு, நிலக்கிழார பண்ணையாரா இருக்காரு, அவர் வசதிக்கு அவர் ஏன் அரசு பள்ளிக்கூடத்துல என் பிள்ளைய சேர்க்கணும்னு
ஏய்,
ஏன்?
நினைப்பார்ல?
இந்த தமிழகத்தின் கடைக்கோடி கிராமத்துல கூட நாலு கான்வென்ட், தமிழகத்தின் கடைக்கோடி கான்வென்ட்ல கிராமத்துல கூட நாலு அங்க பண்ணையார் விஸ்வாமித்திரர்
ஸ்டேட்டஸ் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க. இது என்ன பேசுறது இருங்க, இது அவர் ஒரு சாய்ஸுங்க.
ரைட்
அங்க கூட இருக்கு.
இப்ப சீமான் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறார் குழந்தைங்கிறாங்க, அதை நம்ம கேள்வி கேட்க முடியுமா?
இவர் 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 ஏங்க நீ கேளுங்கன்ற, இல்லாத நீங்க கேளுங்கன்ற, இல்லன்ற அப்படி சொல்லல.
அவருடைய விருப்பம் அது, அவருடைய பர்சனல் விருப்பம் அது. அவர் குழந்தைய ஒரு இன்டர்நேஷனல் அவர் ஸ்டேட்டஸ்க்கு படிக்க வைப்பாரு.
நீங்க தரமான தரமான சொல்லுங்களேன்.
நான் ஒரு குழந்தைய அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறேன், ஏன் ஸ்டேட்டஸ் அவ்வளவுதான்.
நீங்க எதுக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கல, அரசு பள்ளிக்கூடம் படிக்கல, திமுக அரசு பள்ளிக்கூடத்துல எப்படி
இது எப்படி நீங்க வந்து அது பல வகைகள் இருக்கிறது.
ரைட் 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 நன்றி நன்றி
படிக்க முடியும்? திமுக அரசு பள்ளிக்கூடத்துல எப்படி படிக்க முடியும்? ஒருத்தன் தம்பி எப்படி அனுப்ப
அது
நன்றி நன்றி.
முடியும்?
இறுதி
திமுக அரசு மக்கள் வரி பணத்துல வருதுங்க போல, அதுவே உங்களுக்கு புரியலையே.
சாமிநாதன், அவர் சாமிநாதன் சொல்லுங்க.
நன்றி நன்றி முடிச்சுட்டு வந்துடுறேன்.
மக்கள் வரி பணத்துல தான்
இறுதி உங்ககிட்ட வரேன்.
திமுக
கட்டப்படுகிறது.
ரைட், நன்றி.
நடத்துறதுனால சிக்கல.